ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான sleeve design தான் பார்க்க போகிறோம். இது டபுள் கலர் இருக்கிற saree, cotton, pure cotton saree friends. நல்ல ஒரு yellow colour with gold colour பார்டருமே முந்தானி வந்து பாச கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான பியூர் காட்டன் saree. வாங்க ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம முந்தியுமே ப்ளவுஸும் வந்து இந்த மாதிரி லைட் க்ரீன் கலரு, saree வந்து எல்லோ கலரு. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவோட ஹைட்டு வந்து நான் நான் வந்து பத்து இன்ச் எடுத்திருக்கேன். அதாவது எனக்கு ஒரிஜினலாக தேவையானது வந்து எட்டு இன்ச்சு தான். நான் வந்து ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன். ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு பார்டர் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு ஒரு மூணு இன்ச்சு வந்து நான் கீழே வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மூணு இன்ச்சு கீழே கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத மேலே இருக்கிற ஸ்லீவுக்கு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி அதை கட் பண்ணி ஸ்கொயராக எடுத்துட்டு அதோட பார்டரையும் கட் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பஃப் வந்து மேலே இருக்கிற பார்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம பஃப் கொடுக்க போகிறோம். எனக்கு saree cloth கொஞ்சம் பத்தாதனால நான் ஜாயிண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து ஷேப் எடுக்க கிடையாது, ஸ்கொயராக தான் ஸ்டி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக ப்ளீட்ஸ் பிடிச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் வந்து அந்த பஃப் வந்து எப்படி நீட்டாக உட்காருதுன்னு நமக்கு தெரியும். ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு இன்ச்சு நான் வந்து பஃப் பிடிக்காமல் ஃப்ளாட்டாக விட்டுருக்கேன். அதே மாதிரி லாஸ்ட்லேயுமே அந்த அஞ்சு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ச ஃபுல்லாக வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிடாதீங்க. ஓகேங்களா? இந்த பஃப் வந்து ஃபுல்லாக வராது. முன்னாடி மட்டும் கை சென்டரில் மட்டும் ஃப்ளீட்ஸ் அழகாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் ஒரு டிசைன் இது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ இதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம பஃப் பிடிச்சா போதும். ரொம்ப பெருசாக பிடிக்கணுங்கிறது கிடையாது. கைக்கு மட்டும் சுற்றி வர இருந்தால் போதும், அதுவே ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதோட நான் ஸ்டாப் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறேங்கன்னா, சென்டரில் ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ப்ளீட்ஸ் வந்து எப்படி பிடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வந்து பாக்ஸ் ஃப்ளீட்டிங் பிடிக்கணும். உங்களுக்கு பாக்ஸ் ஃப்ளீட்ஸ் எப்படி பிடிக்கணுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்கும். பாக்ஸ் ஃப்ளீட்ஸுங்கிறது நம்ம முன்னாடி பின்னாடி நார்மலான பஃப் பிடிக்கக்கூடாது. இந்த ஸ்லீவுக்கு பாக்ஸ் ஃப்ளீட்டு தான் பிடிக்கணும். ப ஓகேங்களா? அதுக்கு வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் ஒரு, அதாவது ஒரு ஸ்லீவுக்கு வந்து சென்ட்ரல் ஒரு ஸ்டிச் போட்டுமே இன்னொரு ஸ்லீவுக்கு சென்ட்ரல் ஒரு ஸ்டிச்சு போடாமையும் நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகேங்களா? சென்டரில் போடும்போது அந்த எட்ஜில் போடுற ஸ்டிச்சு வந்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த பாக்ஸ் ப்ளீட் வந்து சூப்பராக அமைஞ்சிச்சு. திருப்பி போட்டுட்டு பேக் சைடில் நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே பாட்டமில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, உள் சைடு தான் லைனிங் கிளாத்து வைக்கிறோம். இதில் மே ஒவ்வொரு அடித்து திருப்புற ப்ளவுஸ்லையாக வந்து நம்ம மேல் பக்கம்தான் கிளாத்து வைப்போம். இதில் உள் சைடில் கிளாத்து வைக்கிறேன். வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மா இப்போ சென்டர் ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கும் போது உங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸ் வந்து ஸ்டிச்சு போடும்போது அவ்வளோ அழகாக வரும். கொஞ்சம் கூட விலகவே விலகாது. நம்ம ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுக்கும் எடுத்து விடணுங்கிறத ரீசனும் கிடையாது. இதே நீங்கள் ஷேப்பு எடுத்துட்டு ஸ்டிச்சு போட்டிங்கன்னா உங்களால் முடியாது. அதனால் ஸ்கொயராக தான் கட் பண்ணி ஃப்ளீட்ஸ் எல்லாம் பிடிச்சி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் இது கிளாத்து பத்தல, அப்படி இருந்தனால நான் வந்து இதை ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த இடமெல்லாம் வந்து நான் ஃப்ளீட்ஸ் பிடிக்கல. ஓ பாருங்கள், ஃப்ளீட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கரெக்டாக அந்த கைக்கு சுற்றி வர மட்டும் வரும், கீழே வந்து வராது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டு சைடுமே ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் சின்ன சின்ன கட் சின்ன சின்ன கட் போட்டு லைனிங் கலவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த டிசைன் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்தது, அதனால் உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைனை வந்து இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து கீழ் பாட்டம் எடுத்து பார்த்தீங்களா, இதில் வந்து மூணு இன்ச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் ஆஃப் இன்ச்சு வந்து அடித்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச்சு ஸ்ட்ரைட் ஸ்டிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துட்டு நீங்கள் திருப்பி அடிச்சிட்டிங்கன்னா கீழே இருக்கிற பார்ட்ஸ் வந்து நமக்கு பிசுறு தெரியாமல் கவர் ஆயிரும். மேலே இருக்கிறதுல மட்டும் பிசுறு தெரியும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு எக்ஸ்ட்ரா கட் பண்ணி மெயின் கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும், அதை லைனிங் கலவாக ஸ்டிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இதுலேயும் ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நான் டோட்டல் லென்த்து வந்து எட்டு இன்ச்சு ஸ்லீவுக்கு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். இதுவே உங்களுக்கு ஆறு இன்ச்சு ஸ்லீவ் போதும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எட்டு இன்ச்சு மட்டும் வச்சா போதும். நீங்கள் எவ்வளோ வச்சாலும் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே தையலுக்கு ஆஃப் இன்ச்சு போயிடும். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுல half half inch one inch போயிடும். கீழே தி அடித்து திருப்பதில் ஆஃப் இன்ச்சு போயிடும். மொத்தம் டோட்டலாக ரெண்டு இன்ச்சு வந்து நமக்கு ஸ்டிச்சில் போயிடும்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து அமுக்கு தையல் போட்டு சூப்பராக நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இன்னொரு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஸ்லீவு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வருதுன்னு நீங்களே பாருங்கள். அந்த ஸ்லீவ் எப்படி இருந்தது, இந்த ஸ்லீவ் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் ரொம்ப அதிகமாயிருச்சு. நம்மளால் ரொம்ப நேரம் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணவும் முடியாது. அப்படியே நம்மளோட சூழ்நிலை நம்ம ஸ்டிச் பண்ணணும், அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஸ்டிச் பண்ணாலும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த டீ காஃபி எல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக மோர், இளநீ, இளநீ டெய்லி கிடைக்காதவங்க மோர் குடிங்க, ரொம்ப நல்லது. தயிரை விட நமக்கு மோர் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ, வெள்ளரி பிஞ்சு, திராட்சை இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. மோர் வந்து டெய்லி குடிங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னொரு டிப்ஸ் வந்து உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி நான் கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்லீவ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த ஸ்லீவ் எப்படி இருந்ததுன்னு நீங்களே பாருங்கள். நான் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் பா கடைசி ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவை வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு மேலே கீழே ரெண்டு சைடுமே சென்டர் மார்க் பண்ணுனாதான் அந்த பஃப் வந்து கரெக்டாக நமக்கு சென்டர் கட்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்லேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. லைனிங் கிளாத்லேயும் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்லீவ் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து ரெண்டாவது ஸ்லீவு தான். ரொம்ப சீக்கிரமாக வீடியோ போகிற மாதிரி இருக்கான்னு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாகவே உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். அதனால தான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லணுன்னா சொல்லுங்கள், நான் ஸ்லோவாக இந்த வீடியோவை ரன் பண்ணுறேன் உங்களுக்காக. ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நான் இப்போ ஸ்டிச் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ரொம்ப மெதுவாக தான் நான் போடுற மாதிரி இருந்தது கையில் எடுத்து விட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எது ஈஸி எது கஷ்டம்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு ஸ்லீவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அந்த இடத்துல அந்த ஸ்டிச்சு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் இருக்கிற லேஸை வச்சு நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். கோல்டன் கலர் லேஸ் தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க லேஸுக்கு.
ரெண்டு ஸ்லீவுக்குமே வச்சு எடுத்துட்டா இந்த டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது ப்ளவுஸில் வச்சு இந்த ஸ்லீவை அட்டாச் பண்ண வேண்டியது தான். அட்டாச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணினதுக்கப்புறம் நான் நான் வந்து நெக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக சின்னதாக ரவுண்ட் நெக்கில் ஒரு லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எல்லோ கலர் சாரீ கலரில் ஸ்லீவ் வந்து கிராண்டாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸ் ப்ளீட்டிங் பிடிச்சா மட்டும்தான் இந்த ஸ்லீவை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பாசி வச்சு கோர்த்து இது பண்ண முடியும். அதனால் நீங்கள் பாக்ஸ் ப்ளீட்டிங் வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசைனு. பார்க்கறக்கு தான் சிம்பிளாக இருக்கும், பட் ஆனால் நீட்டாக நம்ம என்ன தான் ப்ளவுஸ் போட்டாலும் ரொம்ப கலர் கலராக கொயமே கொயமேன்னு போட்டால் ரொம்ப நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நீட் அண்ட் ஃபினிஷ் வந்து அழகாக இருந்தால் தான் பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். பி ப்ளவுஸும் ரொம்ப ஓவராக அடிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னொரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிசைனோட வரேன். Bye friends.